உங்களுக்கு ஆய்வினுடைய வகைகளாக இனவரையியல் ஆய்வு, அதே போன்று விடய ஆய்வு, அடுத்தது எங்களுக்கு ஆதார மைய கோட்பாடு, கண்டென்ட் ரிசர்ச் அதாவது உள்ளடக்க ஆய்வு, மற்றது செயல்நிலை ஆய்வுன்னு சொல்லி உங்களுக்கு ஐந்தாக ஆய்வுகள் பிரிக்கப்படும். இது வந்து உங்களுக்கு கேள்விக்குள்ள வார விடயம். ஒவ்வொன்றும் என்னன்னு சொல்லி அது பற்றிய ஒரு விளக்கத்தை கேட்பாங்க. ஆய்வு வகைகள், அதாவது பண்புசார் ஆய்வுடைய வகைகள். ரைட், அப்ப நாங்கள் இதுல பார்ப்போம் ஒவ்வொன்றையும் சுருக்கமாக. விடை ஆய்வுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னோம், கேஸ் ஸ்டடின்னு சொல்லி நாங்கள் பொதுவாக வந்து கூடுதலாக பயன்படுத்தப்படுகின்ற ஆய்வு முறை இந்த விடய ஆய்வு. ஏதாவது ஒரு தலைப்புகளை அடிப்படையாக கொண்டு நாங்கள் பார்க்கிற பெரும்பாலான ஆய்வுகள் ஒரு தனிநபரை அல்லது குடும்பத்தை அல்லது ஒரு நிகழ்வை ஆராய்ந்த அந்த கொண்டதான் நாங்கள் விடை ஆய்வு சொல்லுவோம். கேஸ் ஸ்டடி ஒரு சம்பவம் அல்லது ஒரு குழுவை அல்லது ஒரு தனிநபர் போன்ற விடயங்களை ஆய்வு செய்யும். பெரும்பாலும் ஆய்வுகளை நாங்கள் அடுக்கி கொண்டு போனோம்னா அந்த ஆய்வுகளுக்குள்ள இருக்கிற ஆய்வுகள்ல நாங்கள் இந்த டைப்பை நாங்கள் பிரிச்சு கொண்டு போனோம்னா விடை ஆய்வுன்றதுதான் நிறைய இருக்கு. இப்ப நாங்கள் சாதாரணமாக நாங்கள் ஒரு சமூகவியல்ல செய்யப்படுகிற தலைப்புகள் பல்வேறுபட்ட தலைப்புகள் இருக்கு. உதாரணமாக நகர பிரச்சனைகள் அது ஒரு விடை ஆய்வு. மாணவர்களிடையே இந்த போதைப் பொருள் பாவனைக்குரிய போதைப் பொருள் பாவனை பிரச்சனை அது ஒரு விடையாய்வு. சுற்றுலாத்துறையில் காணப்படுகின்ற சவால் விடையாய்வு. இந்த பிரச்சனைக்கு ஒரு இனக்குழுமம் அல்லது ஒரு சமூகத்தினுடைய எதிர்நோக்கும் பிரச்சனை விடையாய்வு. இப்படிப்பட்ட பெரும்பாலான ஆய்வுகள் எல்லாமே வந்து விடை ஆய்வு என்ற வகைக்குள்ள வருகிறது. குறிப்பாக சமூகத்தில் காணப்படுகின்ற ஒரு குறிப்பிட்ட அலகை மாத்திரம் ஆய்வுக்குட்படுத்துதல், அதனை பூர்ணமாகவும் ஆழமாகவும் பிரித்து நோக்குறது இந்த விடையாய்வுடைய பண்பு சொல்வது. மாவட்டம் அல்லது மாகாணம் அல்லது எங்களுக்கு ஒரு பிரதேச செயலாளர் மட்டம் அல்லது கிராம உத்தியோகத்தர் மட்டம், எவ்வாறு பல்வேறுபட்ட அடிப்படைகள் இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆய்வு செய்கிறது.
இன்னமும் இதை சொல்ல வழிகிட்டால் ஆராய்ச்சியாளர் ஒரு திட்டத்தை அல்லது நிகழ்வை அல்லது செயற்பாட்டை அல்லது செயல்முறையை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை ஆழமாக ஆய்வு செய்து சொல்லுவோம். சரிதானே? பொதுவாக வருகின்ற எல்லா வகையான அந்த சம்பவங்கள், சுருக்கமாக நாங்கள் இருக்கிற சம்பவங்கள் அல்லது நிகழ்வுகள் அல்லது குழு, அவை பற்றி ஆய்வு செய்த எல்லா வகையான ஆய்வுகள் நாங்கள் விடையாய்வு சொல்லுவோம். இந்த விடையாய்வை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட முறையில் தரவுகள் சேகரிக்கப்படும் பொழுது இந்த விடையாய்வுல வந்து முக்கியமாக உங்களுக்கு தரவு சேகரிக்கிற முறையில் நாங்கள் பற்றி பார்ப்போம். கூடுதலாக நேர்காணல்கள், இன்டர்வியூ அல்லது கலந்துரையாடல்கள் அல்லது அவதானிப்புகள், அதோட நாங்கள் ஏற்கனவே எழுதப்பட்ட தரவுகள், அதாவது நாங்கள் ஏதாவது புத்தகத்திலே பப்ளிஷ் பண்ணப்பட்ட டேட்டாக்கள், சில ஒலி ஒளி காட்சி தரவுகள் போன்றவையெல்லாம் ஆய்வு முறைக்கு பயன்படுத்தப்படும். விடையாய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயம், ஒரு டைட்டில், ஒரு தலைப்பு, நாங்கள் ஒரு விஷயத்தை எடுக்க முடியும். அந்த விடயத்தை வந்து முழுமையாகவே அதை பற்றி அந்த சமூகத்தோடு தொடர்புபடுத்தி ஆய்வு செய்ய வேண்டியால் அது ஒரு முழுமையான ஆய்வாக கொள்ளப்பட்டாகும். இந்த ஆய்வை பொறுத்த வரைக்கும் பல பலவீனங்களும் இருக்கு. கேஸ் ஸ்டடி சொல்லப்படுறது உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு ரிசர்ச் இருக்கு, கேஸ் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஆய்விலையும் வந்து எங்களுக்கு சில பலவீனங்கள் இருக்கு. ஒரு பிரதேசத்துல அல்லது ஒரு சமூகத்துல அந்த பிரச்சனை தொடர்பாக ஆய்வு செய்யும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, பெரும்பாலும் இந்த அந்த குழுமத்துக்குள்ள இருந்து குறிப்பிட்ட தொகையினரைத்தான் ஒரு சாதாரண சொல்லுவோம், ஒரு கிராமப்புற மக்களினுடைய வாழ்வில் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் மாதிரி தலைப்பு கிடைச்சிருக்கும். கிராமப்புறத்தில் எல்லா மக்களையும் வந்து ஆய்வாளனால அணுகக்கூடிய மாதிரி இருக்காது. அப்ப அது வந்து சில பேர் வந்து சந்திக்கிற நபர்கள் சொல்லப்படுற தகவல்களை வச்சுக்கொண்டு அதனுடைய முடிவுகள் சொல்லப்படும். சில வேளைகள்ல அது எல்லாருடைய கருத்தாகவும் அமையாமல் போகலாம். நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னால், ஒரு நேர்காணல்களுக்கான வீதிகள்ல நடமாடி திரிகின்ற மக்களை வச்சு கொண்டு வந்து இந்த கிராமப்புற மக்களை பிரச்சனைகளை நாங்க எடுக்க வச்சுக்கொள்வோம். அப்படி எடுக்கும் பொழுது நடமாடி திட்டவங்க யார் அறிக்க போறாங்க? இந்த வெயில் காலத்தை வச்சு கொள்வோம். ஓரளவான வியாபாரிகள், கொஞ்சம் இள வயது தொகுதியினர், அப்படியான வெளியே நடமாடி திரிவாங்க இந்த வெயில் காலம்.
இன்னொரு டீம் வந்து நடமாட தெரியாம உள்ளுக்குள்ள இருக்கு, வீட்டுக்குள்ளேயே இருக்கு. அங்கவீனப்பட்டவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், சிறுவர்கள், முதியோர்கள், வேறு வேலைகளுக்கு செல்பவர்கள். அப்ப அவர்களெல்லாம் என்ன செய்யப்படலாம் சொன்னா விடுபடலாம். அதனால அவர்களுடைய கருத்துக்கள் இல்லாம வெளியில் இருக்கிற விவசாயிகள், இந்த வியாபாரிகளோ அல்லது வெளியில் இருக்கிறவர்கள் கருத்துக்கள் அது முழுமையான ஒரு ஆய்வாக இருக்காது. அதனால இந்த பொதுமைப்படுத்தல் வந்து எல்லா சந்தர்ப்பங்களையும் உகந்ததாக அமையாது ஏற்படும். அதே நேரம் இந்த முடிவுகள் வந்து சிரமமானதாகவும் கூடக்கூட தவறான அவதானிப்பூடாக பிழைகள் ஏற்படக்கூடியவாறு இருக்கு. இரண்டாவது நான் சொன்ன மாதிரி எல்லோருக்கும் நாங்க ஒரு அவதானிப்பீடு செய்யக்குள்ள வெளியிட்டாகிட்ட மட்டும்தான் அது. மற்றது இதில் இருக்கிற இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், அனுபவமற்றவர்கள் ஈடுபடுறது கடினமானதா. ஆய்வுகள் அனுபவமற்றவர்கள் ஒரு 10 பேருக்கிட்ட தரவெடுத்துக் கொண்டு வாங்க சொல்லி அவர்களுக்கு வசதியான கிட்ட எடுத்து கொண்டு வாங்க இருக்கிறார்கள். ஒரே இடத்துல இங்க 10 பேருக்கு எடுத்து கொண்டு வருவாங்க. ஒரு இள வயது மட்டும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள்கிட்ட மட்டும் அந்த தரவு எடுக்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு சிறு வயது தொகுப்பு கிராமப்புறத்துல இருக்கிற ஒரு 20 தொடக்கம் 25 வயதுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எடுக்கும் போது அவர்கள் சார்ந்த பிரச்சனை சொல்லுவாங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இல்லை தொழில் இல்லை, வருமானம் இல்லை, இப்படி இல்லை, இப்படி நாங்க இந்த தொழில் வெளிநாட்டுக்கு போறது ஐடியா இருக்கிறோம். ஆனால் உண்மையாகவே அந்த குழுமம் இல்லாமல் தரவு ஒன்று நாங்கள் எடுக்கும்போது சில உண்மையான விவசாயிகள் இந்த ஊர்ல இருக்கிற எல்லைப்புறங்களை இருக்கிறோம், அல்ல அவர்களுடைய விளைவுகளை வயலில் இருக்கலாம். அவர்களது தரவுகள் ஏற்படாமல் போகும். அவர்கள் சில வழிகளை சில சில ஐடியாக்கள் அல்லது அவங்க சில பிரச்சனை சொல்லி நாங்கள் வெளிநாட்டுக்கு போறல, நாங்கள் தொழில் தான் செய்ய போறோம், வருமானம் கிடைக்குது, ஆனால் இந்த சிக்கல்கள் இருக்குது, இதை வந்து அரசாங்கம் இருக்கிறோம். அப்படியான விடயம் வரும்போது உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், எதிர்மறையான ஒரு கருத்துருவாக்கத்தை அல்லது முடிவை வந்து தரக்கூடிய மாதிரி இந்த கேஸ் ஸ்டடியை பொறுத்த சரிதான். விடையாய்வை பொறுத்தவரை விடையாய்வுன்றது சரியாக செய்யப்படணும் இதுல முக்கியமா இருக்குது. அடுத்தது வந்து இனவரையியல் ஆய்வு. அப்ப இனவரையியல் ஆய்வு என்று சொல்லக்குள்ள வந்து நான் அந்த PDF வந்து நான் போட்டு கூடுதலாக இனவரையியல் ஆய்வு சொல்வது கூடுதலாக சமூகங்களினுடைய நம்பிக்கை, சமூக தொடர்புகள் மற்றும் நடத்தைகள் பற்றியத்தை ஆய்வு செய்கிறது தான் அந்த கூடுதலாக இனவரையியல் ஆய்வு.
அப்ப கூடுதலாக அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இப்போ உங்களோட நாட்டில பழங்குடியினர் இருக்கிறாங்க. அந்த பழங்குடியினருடைய வாழ்க்கை முறை, திருமண முறை, இப்படியான முறை, அவர்களுடைய கடவுள் வழிபாடு, அவர்களோட பண்டிகைகள், இந்த மாதிரியான சமூகத்தோட தொடர்புடைய விழுமியங்களோட அல்லது நம்பிக்கையோட சமயத்தோட தொடர்புடைய விடயங்களை நாங்கள் ஆய்வு செய்யும் போது அதை நாங்கள் இனவரையியல் ஆய்வு சொல்றோம். அப்ப இந்த இனவரையியல் ஆய்வை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நீண்ட கால பங்கேற்பு மற்றும் அவதானிப்பு இதுல இடம்பெற சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், இதுல பெரும்பாலானவர்கள் ஏஎல்ல ஆர்ட்ஸ்ல வந்து தமிழ் படிச்சார்கள் இருப்பீர்கள். நீங்க வீரமாமுனிவர் சொல்லி ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்க. எனக்கு ஞாபகம் இதுல ஏற்படுத்தது இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. 2006ஆம் 7ஆம் ஆண்டுகள் தான் நான் ஏழு இருக்குது. அப்ப இந்த காலப்பகுதிகளில் படிச்சிருக்கு. இப்ப இந்த வீரமாமுனிவரை பற்றி நீங்க பார்த்தீங்கன்னா பேரானவருக்கு தமிழ் பேர். ஆனால் அவர் இந்த மேலத்தை இருந்தவர் அன்னைக்கு ஆங்கிலேயர் அல்லது போர்த்துகேயர் நினைக்கிறேன். ஞாபகம் இருக்க யாருக்கும்? வீரமாமுனிவர் 19ஆம் நூற்றாண்டா 27 காலம் இலங்கை உலக இலக்கிய வரலாறு விஷயம் படிக்கிறோம் படிச்சு யாருக்காவது ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. வீரமாமுனிவர் நாளுக்கு தான் ஞாபகம் இருக்கு. ரைட். அப்ப இந்த வீரமாமுனிவர் வந்து ரெண்டு பேர் வீரமாமுனிவர் வந்து என்னன்னு சொன்னால் உண்மையாகவே அவருக்கு உங்களுக்கு தெரியும், இந்த மேலத்தேவர்கள் இலங்கைக்கு என்ன வேறு நாடுகளுக்கு வந்த நோக்கம் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதார வளங்களை பெற்றுக்கொள்ற, அடுத்தது மதம் பரப்புறது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நோக்கம் இருந்தது. வாசனை திரவியங்களை பெற்றுக்கொள்வதற்கும் மதத்தை பரப்புறது தான் வந்தவர்கள் சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக வந்தவங்க கத்தோலிக்கமே இருக்கு. அப்ப அந்த குறிப்பிட்ட நோக்கத்துக்காக வந்தவர்கள் சிலர் வந்து என்ன செய்தாங்க, மக்களினுடைய நடைமுறைகள், அவர்களுடைய மொழி சம்பிரதாயங்கள் அதிகம் பண்றதுக்காக வீரமாமுனிவர் இங்க வந்து தமிழ் படிச்சு இந்த சமூகத்தை படிச்சு நீண்ட காலமாக அப்புறம் அவரே இலக்கியங்கள் எழுதுற அளவுக்கு ஆளாக மாறியிருந்தாரு சொல்லப்படுது. சிலர் வந்து அப்படித்தான் அந்த மாதிரி அந்த ஆய்வுகளுக்காக இந்த மாதிரி இதுகளை செய்வாங்க. பங்கேற்பு, நீண்ட கால பங்கேற்பு.
சரிதானே? அப்ப அது வந்து முக்கியமான விஷயம். பங்கேற்றா தான் நாங்கள் அறியலாம். அப்ப அவர் செய்தது ஒரு ஆய்வாக இருக்கு. இலங்கை மக்களினுடைய, இலங்கையிலே தமிழ் மக்களை பொறுத்தவரை அவர்களுடைய சமூகம் எப்படி என்பது, அந்த சமூகத்தில் இருக்கிற விடயங்கள் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை வந்து அவர்கள் செய்கிறார். இப்ப இன்னொரு வகையில கேமரூன் என்றவர் சொல்றாருன்னு சொன்னால், மக்களிடமிருந்து கற்று, அந்த குழுமத்துக்கிட்ட இருந்து நாங்க ஒரு விடயத்தை கற்றுக்கொள்றது இந்த இனவரையியல் ஆய்வு சொல்றாங்க. அந்த விஷயத்தை ஒரு வாழ்க்கை முறை அல்லது குறிப்பிட்ட கலாச்சாரத்தின் வாழ்க்கை முறைகள் அல்லது குறிப்பிட்ட வடிவங்களை அவர்களுக்கு பழக்கமான சூழலில் அவதானித்தல், விவரித்தல், ஆவணப்படுத்தல், பகுப்பாய்வு செய்தல் போன்றவற்றை இந்த இனவரையியல் என்ற ஆய்வு வந்து முன்வைக்கிறார். இனவரையியல் ஆய்வுன்றது நீங்க விடையாக கொள்வது ஒரு சமூகத்தில் அல்லது குடும்பத்தினுடைய சமய, சமூக, மொழி, கலை, கலாச்சாரம் சார்ந்த விடயங்கள் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை வந்து ஆய்வு செய்து அவங்கள்ட்ட இருந்து கற்று அந்த விடயத்தை நாங்க முன்வைக்கிற இதுதான் இந்த விஷயம் தான் அவங்க செய்யறாங்க என்று நான் சொல்றேன். சரிதானே? அடுத்தது இந்த இனவியல் ஆய்வினுடைய முக்கிய பண்புகளை பொறுத்த வரைக்கும் ஒன்று பார்த்தோம்னா, பங்கேற்பாளர்களுடன் நெருக்கமாக நேருக்கு நேர் தொடர்புடன் தொடர்பு. பங்கேற்பாளர்களின் கண்ணோட்டங்கள் மற்றும் நடத்தைகளின் துல்லியமான பார்வை பிரதிபலிக்கும். அவங்களுக்கு க்ளோஸாக இருந்து செய்யணும். இயற்கை சூழல் நடத்தப்படுது. அதாவது அவர்கள் அந்த குறிப்பிட்ட இனக்குழுமம்னா அவங்களை ஏரியா வச்சு பார்க்கணும். இப்ப அந்த இனக்குழுமத்தை கொண்டு வேறு இடத்துல வச்சு செய்தால் அவர்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. உதாரணமாக ஒரு பழங்குடியினம் இருக்குன்னா காட்டில் இருக்கு. இப்போ நீங்க சில படங்கள் பார்த்திருப்பீங்க, பழங்குடி போடுச்சோம் என்ன படம், ஒரு ஜெயம் ரவி படம் வந்து அந்தமான் தீவு ஏதோ பழங்குடிகளை வச்சுக்கிட்டு அப்ப அவரை கொண்டு வந்து கிராமப்புறத்துக்கு, சாரி நகரப்புறத்துக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்தது செய்யக்கூட வந்து சில இதுகள் மாற்ற முடியும். அவர் உண்மையாவே அவரை அவங்களோட பண்பு வந்து இங்க வந்து மாறி அவர்களுடைய சூழல்ல அவர் பண்பு இருக்கு. அந்த சாப்பிடுற முறை எப்படி இருக்கு, அவர்களுடைய சூழல்ல வந்து என்ன உணவு கிடைக்குதோ அதை சாப்பிடுவாங்க. நகரத்துக்கு கொண்டு வந்த உடனே நடக்க போதும் அந்த சாப்பாடுக்கு பழமோ இதோ கிடைக்காம போறது, அவர்கள் வேற ஏதோ சாப்பிடுறதுக்கு திணிக்கப்படுவாங்க. அப்ப எங்களுக்கு சரியான ஒரு தெளிவு கிடைக்காது. அவர்களுடைய சூழலை வச்சு சொல்லப்படுது. அடுத்தது இந்த உள்ளடக்க ஆய்வு. உள்ளடக்க ஆய்வுன்னு சொல்லப்படுறது பொதுவாக கண்டக்ட் ரிசர்ச் தான் சொல்றோம்.
இது கூடுதலாக யாரு முதலாவது பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டடின்றது ஒவ்வொன்று இப்படி விளங்கி கொள்ளுங்க. கேஸ் ஸ்டடின்றது அதாவது சம்பவம், இந்த விடையாய்வு, விடையாய்வுன்னா சொல்றேன் சம்பவ கற்கை சொல்றோம் விடையாய்வு. இந்த விடையாய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவம் தொடர்பாக ஒரு நிகழ்வு தொடர்பாக ஆய்வு செய்யும். இனவரையிலான ஆய்வுன்றது ஒரு சமூகத்தினுடைய கலாச்சாரம் அல்லது பண்பாடு இல்லை பழக்க வழக்கம் தொடர்பாக ஆய்வு செய்யும். உள்ளடக்க ஆய்வுன்றது வந்து ஏற்கனவே இருக்கின்ற ஒரு ஆவணத்தை வந்து ஆய்வு செய்கின்ற முறை. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னா உள்ளடக்க ஆய்வுன்றது எழுதப்பட்ட அல்லது வாய்மொழி அல்லது காட்சி தொடர்பு செய்திகளை பகுப்பாய்வு செய்யும் ஒரு முறை. வடிவங்கள், கருப்பொருட்கள் அல்லது பக்கச்சார்புகளை அடையாளம் காணும் நோக்கத்துக்காக குறிப்பிட்ட அம்சத்தின் உள்ளடக்கத்தில் விரிவான மற்றும் முறையான ஆய்வு சொல்லி நீதி மற்றும் ஆண்டோம் சொல்றாங்க. அது பத்திரிகைகளா இருக்கலாம், செய்தித்தாளா இருக்கலாம், கட்டுரைகளா இருக்கலாம், புத்தகங்களா இருக்கலாம், பழைய செய்யுட்களாக இருக்கலாம். எல்லாவற்றையும் ஆய்வு செய்யணும் தேவை. கூடுதலாக யாருக்கு வரப்பட்டால் தமிழ் பாடம் எடுக்கிறார்கள் அல்லது ஆங்கிலம் லிட்டரேச்சர் இலக்கியம் எடுக்கிறார்கள். இந்த ஆய்வுகள் கூடுதலாக எல்லாரும் இந்த ஆய்வுகளை செய்ய மாட்டாங்க. புத்தகம் தொடர்பாக தான் ஆய்வுகளை செய்வாங்க. சில புத்தகங்களை பதிப்பிக்கப்பட்ட புத்தகம் தொடர்பாக ஆய்வு செய்வாங்க. கலை தொடர்பான பாடங்கள் எடுக்கிறவங்க செய்வாங்க. ஒரு கூத்து ஒன்று இருக்குன்னா அந்த கூத்து தொடர்பாக ஆய்வு, அல்லது ஒரு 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 நாவல் இருக்குன்னா நாவல் தொடர்பான ஆய்வு, இல்லை ஒரு சிறுகதை இருக்குன்னா சிறுகதை தொடர்பான ஆய்வு, இல்லை வேற ஒரு வழியில் ஒரு ஆள் புத்தகத்தை பற்றிய ஆய்வு, எல்லாம் இதுக்குள்ள உள்ளடக்க ஆய்வு அதுக்குள்ள இருக்கிற உள்ளடக்கம். அடுத்தது இதையும் பார்த்து கண்டிப்பாக போகும். செயல்நிலை ஆய்வு. அப்ப இந்த செயல்நிலை ஆய்வுன்றது வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா அது கூடுதலாக மாற்றங்களை ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு செய்யப்படுகிற ஆய்வு. சில பிரச்சனைகள் இருக்கு, அங்க இங்க சம்பவங்கள் மாதிரி தான் இருக்கு. ஆனால் இந்த ஆய்வினுடைய இறுதியில வந்து ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஆய்வாக இது இருக்கும். அதனால இடையிலே வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ்களை கொண்டு போகும். ஒரு படிமுறை ரீதியான அந்த ஆய்வினுடைய தலைப்பின் மூலம் எடுக்கப்பட்ட விடயத்துக்கு படிமுறை ரீதியான ஒரு விளக்கத்தை கொடுக்கிற ஒரு ஆய்வாக இது இருக்கும். குறிப்பாக இந்த சூழ்நிலை பகுப்பாய்வு, உண்மைகளை கண்டறிந்து, பிரச்சனைகளை அடையாளம் காண, திட்டமிட, பிரச்சனை தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வது, புதிய கோட்பாட்டு அம்சங்களுக்கு கவலைப்படும் முதலிய அம்சங்களை இது உள்ளடக்கியிருக்கும் சொல்லப்படும்.
கூடுதலாக கல்வியியல்ல வந்து இந்த ஆய்வுகளை வந்து செய்வாங்க. செயல்நிலை ஆய்வு, எக்ஸாம் ரிசர்ச். இப்போ ஒரு இந்த பாடத்துல வந்து குறைந்த புள்ளி எடுத்த மாணவர்கள், அந்த புள்ளிக்கு காரணம் என்ன என்ற தொடர்பாக ஆய்வு செய்யும் போது அதுடைய சொல்யூஷனாக ஒரு தீர்வு முன்வைக்கிறதாக அது இடையில கட்டம் கட்டமாக அந்த விடயத்தை ஆய்வு செய்தது அதுக்கு சொல்யூஷன் முன்வைக்கிறது. அதாவது என்ன சொல்றதுன்னு சொன்னால், செயல்நிலை ஆய்வு சொல்லப்படுறது பிரச்சனைக்குரிய காரணத்தை கண்டறிந்து அதை தீர்க்கிறதுக்குரிய வழிமுறையை செய்து கொண்டு போறது செயல்நிலை ஆய்வு. இருக்கு. எழுத வாசிக்க தெரியாத மாணவர்கள் என்ற விஷயம் இருக்குது சொன்னால் அவர்களை இனங்கண்டு இலக்கண வரைக்கும் அவர்கள் எழுத வாசிக்க பழக்கிறதா இருக்கு. அது வந்து அந்த ஆய்வுடைய இடையில இடையில வார ஒவ்வொரு கட்டங்களுக்குள்ளாகவும் அவர்களை வந்து ஆய்வு செய்து என்ன பிரச்சனை, ரைட், இதுல என்ன இருக்குது, இதுல என்ன இருக்குதுன்றதுக்காக அவர்களை இறுதி வரை பரிசீலித்து இந்த முடிவெடுக்கிறதுக்குரிய வழிமுறையை செய்தது செயலிலை ஆய்வு. சரிதானே? இப்ப செயலிலை ஆய்வை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாம் ரிசர்ச் செய்துவாங்க. ஒரு இது பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குரிய வழிமுறைகளை முன்மொழிகிறதாக எக்ஸாம் ரிசர்ச் அல்லது செயலிலை ஆய்வு இருக்கு. எக்ஸாம் ரிசர்ச் சரிதானே? அடுத்து நாங்க பார்த்தோம்னா இந்த ஆதார மைய கோட்பாடு, இதுவும் ஆய்வினுடைய ஒரு வகையாக சொல்லப்படுது. அதாவது நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், ஏதாவது ஒரு விடயங்கள்ல இருந்து அல்லது ஒரு நிறைய புத்தகங்கள் அந்த சமூகத்தினுடைய இதிலிருந்து அல்லது ஒன்றிலிருந்து ஒரு கோட்பாட்டை ஒன்று திரட்டி எடுக்கிறது, கட்டி எடுக்கிறது ஆதாரமைய கோட்பாடு சொல்லப்படும். பல்வேறுபட்ட விடயங்கள் தொகுத்தெடுத்து அதை நாங்க ஒரு கோட்பாடாக கட்டியெழுப்புகின்றது தான் நாங்க ஆதாரமைய கோட்பாடு சொல்லப்படும். உதாரணமாக சொல்லப்படும் ஒரு விடயம் தொடர்பாக சிறுவர்களின் உணவு பழக்கம். ஒரு டைட்டில் சிறுவர் உணவு பழக்கம்ன்ற விஷயத்தை நாங்கள் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா பல்வேறுபட்ட சோர்ஸ்ல இருந்து எடுப்போம். தகவல் பாடசாலையில என்ன சாப்பிட்றாங்க, வீட்டுல என்ன சாப்பிட்றாங்க, இப்படியான விடயங்களை எடுத்துக்கொண்டு கடைசியாக ஒரு விடயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். சிறுவர்கள் அவங்களுக்கு இதுதான் விருப்பம், இதுல வந்து விருப்பம் இல்லாமல் கோட்பாடு தியரிஸ்களை வந்து நாங்கள் தியரிகளை வந்து நாங்கள் போக மாட்டோம். இது கூட அப்ப இந்த மாதிரி எங்களுக்கு 5 வகையான ஆய்வுகள் பண்புசார் ஆய்வுகள்ல பயன்படுத்தப்படும். அப்ப நாங்கள் ஒவ்வொன்றையும் சுருக்கமாக பார்த்தோம்னு சொன்னா, இந்த விடை ஆய்வுன்னு சொல்லப்படுறது பொதுவாக ஒரு நிகழ்வு சம்பந்தமாக, ஒரு ஒரு பிரச்சனை சம்பந்தமாக ஆய்வு செய்கின்ற ஒன்றாக இந்த விடை ஆய்வு நடக்கிறது. ஆய்வு செய்து அதனுடைய இதற்குரிய காரணம் என்ன, சொல்யூஷன்களையும் முன்வைக்கிறதாக இருக்கு விடை ஆய்வு. பெரும்பாலும் சமூக விஞ்ஞானத்தை பயன்படுத்தப்படும். அதே போலதான் எங்களுக்கு இந்த செயல்நிலை ஆய்வு என்பது பிரச்சனை தொடர்பாக சமுத்திரம் காணப்படுகின்ற ஒரு பிரச்சனையை இனங்கண்டு அதற்குரிய தீர்வுகளை முன்மொழிகிறதா, தீர்வு இதைத்தான் செய்யலாம், இதை செஞ்சா சரியா வரும் என்ற ஒரு பரிசோதனை முறை மூலம் முன்வைக்கிற ஒன்றாக செயல்நிலை ஆய்வு இருக்கு. அப்ப அதை போலதான் இது. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம். நாங்கள் செய்து கொண்டு போகக்குள்ளே எங்களுக்கு அதுக்குரிய முன்னேற்றம் எங்களுக்கு கிடைக்கும். சரி இல்லையா? அடுத்து நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இந்த இனவரையியல் ஆய்வு சொல்வது இனக்குழுமம் அல்லது ஒரு சமூக குழுமத்தினுடைய சில வாழ்வியல் முறைகளை வந்து அந்த குழுமத்தோட பங்கேற்று அல்லது அந்த குழுமத்தோட இருந்து கொண்டு நீண்டகால ரீதியாக அவதானித்து மேற்கொள்கின்றத ஆய்வு செய்கிறது நாங்கள் இனவரையியல் ஆய்வு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா உள்ளடக்க ஆய்வுன்னு சொல்றது குறிப்பாக ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கின்ற அல்லது வெளியிடப்பட்ட ஆவணங்கள் ஒலி மூலமாகவோ அல்லது எழுத்து மூலமாக அல்லது வாய்மொழி மூலமாக இருக்கின்ற விடயங்கள், ஒரு விடயத்தை வந்து ஒரு ஆவணத்தை அல்லது ஒரு செய்தியை நாங்கள் ஆய்வு செய்து முன்வைக்கிறோம் உள்ளடக்க ஆய்வு சொல்லி சொல்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆதார மைய கோட்பாடு. ஆதார மைய கோட்பாடு நாங்க பொதுவாக ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட மூலங்கள்ல இருந்து தரவுகளை சேகரித்து அந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பான ஒரு மாற்றம் அடைய முடியாத ஒரு விடயத்தை, மாற்றம் அடைய முடியாத அல்லது முன்னரும் சரி எதிர்காலத்திலும் சரி இந்த விடயம் பொதுவானதாக இருக்கும் என்ற தொடர்பான ஒரு விடயத்தை நாங்க முன்வைக்கக்கூடிய விடயங்களை ஆய்வு செய்வது நாங்க இந்த கிரவுண்டட் தியரி அல்லது ஆதாரமைய கோட்பாடு சொல்லி சொல்லப்படுது. சரிதானே? அப்ப இந்த குறிப்பிட்ட ஆய்வினுடைய வகைகள் வந்து இந்த 5 வகைகள் தான் பண்பு வகைகள். அடுத்த வகுப்புல நாங்கள் மற்ற விடயத்தை.